செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். இந்த நாள் அன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யறதன் மூலமாக கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வரலாம். கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை அன்று நாம ஒரு பரிகாரம் செய்யும் பொழுது அது தீருங்க. செவ்வாய் பகவானுக்குரிய நாள் மட்டும் இல்ல, முருகப்பெருமானுக்குரிய நாளும் கூட. இந்த நாள்ல எழுந்தரிச்சு வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு காலை 11:11 முன்னாடி நீங்க குளிச்சிருக்கணும். கடையில பச்சை கற்பூரம் என்று கேட்டால் கிடைக்கும். அதை வாங்கி நீங்க குளிக்கிற தண்ணியில சேர்த்து அதன் பிறகு அதுல குளியுங்க. உங்க ஊர் பக்கத்துல முருகப்பெருமானின் 6 படை வீட்டு கோவில்கள்ல எந்த கோவில் பக்கத்துல வருமோ அந்த கோவில் முருகப்பெருமான நினைச்சி, முருகா என் கடன் எல்லாம் அடைபட வேண்டும், எனக்கு செல்வ செழிப்பான நிலை உருவாக வேண்டும் என்று வேண்டி காகிதத்துல எழுதணும். எடுத்துக்காட்டு, திருச்செந்தூர் உங்க ஊர் பக்கத்துல இருக்குன்னா திருச்செந்தூர் முருகன் துணை அப்படின்னு எழுதி அதுக்கு கீழே என்னுடைய கடன் முழுவதும் அடைபட வேண்டும், செல்வ செழிப்பான நிலை உருவாக வேண்டும் இப்படியாக எழுதி அதுல ஒரு 20 ரூபாயை எடுத்து மடக்கி வைக்க வேண்டும். நிச்சயமா சொல்றேன், இந்த செவ்வாய்க்கிழமை அன்று இப்படி செய்யுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள உங்கள் கடன் முழுவதும் அடைபட்டிருக்கும். இதை செய்யறதுக்கு சரியான நேரம் காலை 11:11 ஆகும். அந்த நேரத்துல முருகன் படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி இப்படி எழுதி முருகனை மனமுருகி வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரத்தை எந்த செவ்வாய்க்கிழமையும் செய்யலாம். ஆனா நிச்சயமா முருகப்பெருமான நினைச்சுதான் செய்யணும். 11 11 என்று ஒரு தேவதை எண் உண்டு. அந்த தேவதையின் இயல்பு கடனை அடைய செய்வது. இதனால தான் நீங்க எந்த இடத்துல 11 11 என்ற எண்ண பார்த்தாலும் என் கடன் அடைபட்டு விட்டது, தேவதைக்கு நன்றின்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க. 11 11 நம்பரை பார்த்தா நம்ம செல்வந்தரா ஆகிடுவோம் சொல்லுவாங்க. அதனால தான் 11வது மாசம் 11ஆம் தேதி 11:11 இதை கண்டிப்பா செய்யுங்கன்னு எல்லோரும் சொல்றாங்க. இந்த நேரத்துல விழிப்புணர்வோட இருந்து இதை செய்யும் பொழுது கூடுதல் பலன் கிடைக்கும். நீங்க நினைச்சது நிச்சயம் நடக்கும். இந்த நாள் இந்த நேரத்துல செய்ய முடியாதவங்க எந்த செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் இதை செய்யலாம். எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் முருகன் அருளால் தீரும். நிச்சயமா ஒரு வருடத்துக்குள்ள அதிசயம் போல உங்க கடன் தீரும். உங்கள் கடன் தீர்ந்ததும் அந்த 20 ரூபாயை நீங்க வேண்டிய அந்த கோவிலுக்கு சென்று காணிக்கையாக்கிடுங்க. முருகப்பெருமான நம்பி இதை செய்யுங்க. கைமேல் பலன் கிடைக்கும். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.